தளபதியின் போட்டோவை பார்த்ததுமே அதிர்ந்த அரங்கம். ஸ்ரீவில்லிபுதூரில் உள்ள கலசலிங்கம் பல்கலைக்கழகத்தில் வைத்து நடைபெற்ற கல்லூரி விழாவில் மாணவர்கள் நடத்திய ஒரு நிகழ்ச்சியில் தளபதி விஜயின் புகைப்படம் வந்ததுமே கல்லூரி அரங்கமே அதிர்ந்தது. அங்கிருந்த மாணவர்கள் அனைவரும் tvk tvk என்று கோஷம் எழுப்பியதோடு வருங்கால சிஎம் வாழ்க என்று அரங்கமே அதிரும் அளவிற்கு ஆரவாரம் செய்தனர். நாளுக்கு நாள் முதல் தலைமுறை வாக்காளரின் ஆதரவு தளபதி விஜயின் தமிழக வெற்றி கழகத்திற்கு பெருகிக் கொண்டே வருகிறது. தமிழக வெற்றி கழக இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவில் தலைவர் vijay அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தேர்தல்களில் இளைஞர்களால் தான் ஆட்சி மாற்றமே வந்தது என்றும், அதே போன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் இளைஞர்கள் ஒரு புரட்சிகரமான தேர்தலாக மாற்றுவார்கள் என்றும் கூறியிருந்தார். அதை உண்மையாக்கும் வகையில் தமிழகத்தில் உள்ள பெரும்பாலான கல்லூரி நிகழ்ச்சிகளில் தமிழக வெற்றி கழக கொடியோ பாடலோ தளபதியின் புகைப்படமோ thalapathivijay மாநாட்டில் பேசிய வசனங்களோ தவறாமல் இடம் பிடித்து வருகிறது. இதிலிருந்தே இளைஞர்கள் தமிழக வெற்றி கழக வெற்றிக்கு உறுதுணையாக இருப்பார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த இளைஞர்களால் தான் அடுத்த ஆண்டு ஆட்சி மாற்றமே வரும் என்றும் சில அரசியல் வல்லுநர்கள் கூறி வருகின்றனர். இது பிற கட்சிகளுக்கு சற்றே பயத்தை கொடுத்துள்ளது.